அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ, இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டாக இருக்கணும். பிரித்து பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு. யார் பெத்த பிள்ளையோ நமக்காக இங்கே போட்டுட்டு போயிருக்கு. ம் ச்சே, இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. சரி, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். கையில் ஐநூறுரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா. ஒரு ஆஃப் அடித்தா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும். ஆமாம், மொதல் கடைக்குள்ள போவோம்.
Later.
ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே ஐயா. ஏண்டா எப்படா உள்ளே வந்தீங்க? இப்போ தானே வந்தோம். என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். ஆஹா, கட்டிங் அடிக்கிறவங்கிட்டெல்லாம் நின்று பேசக்கூடாது. போய் நம்ம வேலையை பார்ப்போம். அப்பாடா, தனி சேரில் உட்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். என்ன சாப்பிட்றீங்க? நீ ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஸ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒன்றா சொல்லுவாங்களா? போ. பக்காவா ஒரு சைடிஸ் ஆர்டர் பண்ணுவோம். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. பக்காவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துருச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ. சீக்கிரம் எடுத்துட்டு வா.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான். ஆளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான ஐயா. நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படி தான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு, அமைதியாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ கேட்டுக்கிட்டே இருக்கேன், அடிச்சுக்கிட்டே இருக்க. இன்னும் நான் சரக்கு அடிக்கலை. நான் அடித்ததுக்கப்புறம் என் மேலே கை வச்சு பாரு. என்னது எந்திரிச்சு வர்றான்? ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ள வைங்க. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.